இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது நவக்கிரக ஸ்தலங்களில் குருவிற்குரிய ஸ்தலமான ஆலங்குடி அருள்மிகு Elavarkuzhali சமேத Abathsahayeswarar திருக்கோயில். இது பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களில் ஒன்று ஆகும். இந்த ஆலயத்தில் guru பகவான் நேரடியாக காட்சி தருவதில்லை. இங்கு தட்சிணாமூர்த்தி கடவுளையே guru பகவானாக வழிபடுகின்றனர். தட்சிணாமூர்த்தி இங்கு குருவாக இருந்து சனகாதி முனிவருக்கு போதிக்கின்றார். இங்கு guru பகவானுக்கு மாசியில் வியாழக்கிழமைகளில் அபிஷேகம் நடப்பது சிறப்பு. இந்த நாட்களில் இந்த guru பகவானை வழிபட்டால் அது குரு பெயர்ச்சி நாட்களை விட சிறப்பு தரும். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மூன்றாவது வியாழக்கிழமை மகா குரு வாரமாக கொண்டாடப்படுகிறது. குருபலம் இருப்பவர்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் இருக்கும். வியாழக்கிழமைகளில் இந்த guru பகவானை வழிபட நன்மைகள் யாவும் விளையும். இந்த ஸ்தலத்தை தட்சிணாமூர்த்தி ஸ்தலம் என்பார்கள். தட்சிணாமூர்த்தி உற்சவராக தேரில் பவனி வருவது தமிழகத்திலேயே இந்த ஆலயத்தில் மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருமுறை கைலாயத்தில் பார்வதி தேவி தனது தோழிகளுடன் பந்து விளையாடிய பொழுது உயரே போன பந்தை பிடிக்க கையை உயர்த்தி பந்தை எதிர்பார்த்து நிற்க வான வீதியில் சென்ற சூரியன் தன்னை நிற்கச் சொல்வதாக கருதி தேரை நிறுத்த அவர் தொழில் தடைபட்டு உலகம் அவதியுற்றது. உடன் அனைவரும் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமான் பார்வதி தேவியை பூலோகத்தில் அவதரித்து தவம் செய்ய அனுப்பினார். அவ்வாறு பார்வதி தேவியும் பூலோகத்தில் அவதரித்து தவம் செய்து இறைவனை திருமணம் செய்து கொண்ட ஸ்தலம் இது. சுந்தரர் இவ்வாலயத்திற்கு வரும்பொழுது வெட்டாற்று வெள்ளப்பெருக்கில் ஆபத் சகாயேஸ்வரரே ஓடக்காரராக வந்து கரையேற்றி காட்சி தந்தார் என்பது வரலாறு. ஓடம் நிலை தடுமாறி பாறையில் மோதிய பொழுது விநாயகர் அவரை காப்பாற்றினார். இதனால் இங்குள்ள விநாயகருக்கு கலங்காமல் காத்த பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள சுந்தரர் சிலை அம்மை தழும்புகளுடன் காட்சியளிக்கும். ஒருமுறை இந்த ஆலய அர்ச்சகர் இந்த சிலையை திருவாரூரில் இருந்து ஒளித்து எடுத்து வந்த பொழுது காவலர்களிடமிருந்து தப்பிக்க அம்மை கண்ட தன் குழந்தையை எடுத்துச் செல்வதாக கூறினார். பின்னர் ஆலங்குடி வந்து பார்த்த பொழுது சிலைக்கே அம்மை போட்டிருந்தது. அதே சிலைதான் தற்பொழுது இங்குள்ளது. இந்த ஆலயத்திற்கு வெளியில் தனி சன்னதியில் பார்வதி தேவியின் தந்தையான தட்சன் சாபம் பெற்று ஆட்டுத்தலையுடன் தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றார். அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை என்றால் விசேஷமானது. அந்த வெள்ளியின் பெயரை தாங்கி சுக்கிரவார அம்பிகை என்ற பெயருடன் தனி சன்னதியில் அம்பிகை இங்கு காட்சியளிக்கின்றார். இந்த ஊரில்தான் சிவபெருமான் ஆலாகால விஷத்தை உட்கொண்டார். இதனால்தான் இந்த ஊருக்கு ஆலங்குடி என பெயர் வந்ததாக காளமேக புலவர் தனது பாடலில் கூறுகின்றார். அவ்வாறு விஷத்தை குடித்து உலகை காத்ததனால் இந்த இறைவன் Abathsahayeswarar என்று அழைக்கப்படுகின்றார். இது விஸ்வாமித்திரர், வீரபத்திரர், முசுகுந்தர் வழிபட்ட தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் ஆகும்.
நாகதோஷம் நீங்கவும் பயம் குழப்பம் நீங்கவும் இங்குள்ள விநாயகரை வழிபட வேண்டும். திருமணத்தடை நீங்கவும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இந்த ஆலயத்திலும் பிரார்த்தனை செய்கின்றார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாத்தியும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றார்கள். இந்த ஆலயத்தின் தல விருட்சம் பூளை எனும் செடி. இந்த ஆலயத்தின் தல தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், ஞானகூபம், அமிர்த புஷ்கரணி. இந்த ஊரின் பிராணப்பெயர் திருவிரும்பூளை, இரும்பூளை. குருபெயர்ச்சி விழா, பங்குனி உத்திரம், தைப்பூசம், சித்ரா பௌர்ணமி, தட்சிணாமூர்த்தி தேர் திருவிழா என பல்வேறு விழாக்கள் இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த ஆலயம் கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் இரண்டு ஊர்களுக்கும் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை சென்று guru பகவான், தட்சிணாமூர்த்தி, Abathsahayeswarar, Elavarkuzhali அம்மன் ஆகியோர் அருள் பெற்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய.